Kumar P M சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம இந்த வீடியோவில் copy right நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறதா, அதுவும் இரண்டே நிமிடத்தில் எல்லா வீடியோயும் செக் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன் நம் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆல் கொடுக்கவும். அப்போ தான் நான் போடுகிற ஒவ்வொரு மெசேஜும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஃபோனில் குரோம் ஆப்பை கிளிக் செய்து ஓப்பன் பண்ணவும். சர்ச் பாக்ஸில் யூடியூப் ஸ்டுடியோ கம் டெஸ்க்டாப் என்று டைப் செய்யவும். நீங்கள் மேலே டைப் செய்யும்போது கீழே இது போல் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ண கீழே பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டுடியோன்னு வந்து ஒரு ஆப் வந்துருக்கு. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண. இதில் யூடியூப் ஸ்டுடியோன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணக்கூடாது. கீழே லாகின் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, டிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த லாகினை வந்து கிளிக் பண்ணவும். யூடியூப் ஸ்டுடியோ கிளிக் பண்ணால் நார்மல் யூடியூப் ஸ்டுடியோவுக்கு போய்விடும். அதனால் லாகின் கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் சேனலுடைய டேஷ்போர்ட் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் தான் நம்ம அந்த செட்டிங்கை பார்க்க போகிறோம், எப்படி காப்பிரைட் எல்லா வீடியோக்கும் பார்ப்பது. இதில் லெஃப்ட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே பண்ணுற ஆப்ஷன் க்ரீனில் வந்து நான் டிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணவும். இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க video, shorts, live video, post எல்லாமே மேலே ஹெட்டிங்கில் காட்டும். இப்போது வீடியோக்குள்ளே காப்பிரைட் வந்திருக்கான்னு பார்க்கலாம். இது பாருங்கள், வீடியோ நான் கிளிக் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா இப்போ ரவுண்டு மார்க் போட்டிருக்கீங்களா, அதில் பாருங்கள் எல்லாமே எனக்கு வந்து ரிஸ்ட்ரிக்ஷனில் வந்து நன் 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 இருக்குது. என்ஓஎன்இ நன். இப்படி வந்தால் காப்பிரைட் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். இப்படி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி எல்லா வீடியோவும் செக் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு மெத்தடு பார்த்தா நான் ஃபில்டர் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. வாங்க அதுக்குள்ளே போகலாம். வாங்க இரண்டாவது மெத்தடு பார்க்கலாம். இது பாரு, வீடியோ செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. கீழே பாரு ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பாருங்கள் இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா காப்பிரைட்னு ஒரு இது இருக்கும் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே வீடியோ செலெக்ஷன் பண்ணியிருக்கேன். கீழே பாருங்கள் காப்பிரைட் செலெக்ஷன் பண்ணியிருக்கேன். மொத்த வீடியோவிலும் நான் இது வரைக்கும் போட்டிருக்க அத்தனை வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா நோ மேட்சிங் வீடியோன்னு வந்திருக்கு. இப்படி வந்தால் நான் இது வரைக்கும் போட்டிருக்கும் அத்தனை வீடியோவிலும் எந்த வீடியோவுக்குமே காப்பிரைட் வரலை, எல்லா வீடியோவும் கரெக்டாக தான் இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபில்டரை கிளிக் பண்ணிக்கோங்க, அதில் காப்பிரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டால் மறுபடியும் அதே மாதிரி வீடியோலாம் ஓப்பன் ஆகும். பாருங்கள், மேலே ஷார்ட்ஸ் செலெக்ஷன் பண்ணியிருக்கேன், கீழே காப்பிரைட், கீழே பார்த்தீங்கன்னா நோ மேட்ச் வீடியோ. அப்போ ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து எனக்கு வந்து காப்பிரைட்டு இல்லைன்னு அர்த்தம். அடுத்தது லைவ் வீடியோ செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. லைவ் வீடியோவில் போங்க, ஃபில்டர் ஆப்ஷனுக்கு செலெக்ஷன் பண்ணுங்கள், காப்பிரைட் செலக்ட் பண்ணு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே லைவ் செலக்ட் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா காப்பிரைட் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோம்னா நோ மேட்சிங் வீடியோன்னு வந்திருக்கு. அப்படின்னா எனக்கு வந்து லைவ் வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காப்பிரைட்டும் இல்லை. இது போல் நீங்களும் video, short video, live video எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காப்பிரைட் வந்தால் கீழே வந்து ஷோ பண்ணும், காப்பிரைட் கிளைம் ஷோ பண்ணும், காப் காப்பிரைட் பாலிசி இல்லைனாக்கா காப்பிரைட் ஸ்ட்ரைக். அது வந்தால் நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் என்ன செய்யணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுதான் இப்படி தான் நம்ம வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். எல்லா வீடியோவுக்கும் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் ஆகும். எல்லாம் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.